நான் உங்களை அடித்தா நான் ஒரு நாள் உள்ளுக்குள்ளே போகணும்.
ம்
ஏன்னா என் ஹஸ்பண்ட் அடித்தா ஏன் அது வித்தியாசமாக இருக்கணும்.
அப்படியெண்டா இந்த சட்டத்தின் மூலமாக யார் யார் பாதுகாக்கப்படுறாங்க?
குடும்ப வன்முறைன்னு சொல்கிறது சிவில் விஷயம் ஒன்று இல்லை, அது ஒரு குற்றச்சா குற்றச்சட்டத்தின் கீழ் வார விஷயம். அதனால் அது நடந்தால் நீங்கள் அதை விட்டு விலகணும்.
ம்
இல்லாட்டி உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் நடக்கிற ஆபத்து பெருசாக.
ஹலோ எவ்ரிஒன், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹக்ஷ்லா டேவிட். இன்றைக்கி நாங்கள் எதை பற்றி முக்கியமாக கதைக்க போகிறோம்னா குடும்ப வன்முறை சட்டம். அதாவது குடும்ப வன்முறை சட்டம் என்றால் என்ன, அதனுடைய முக்கியமான அம்சங்கள் என்ன, முக்கியமான நோக்கங்கள் என்ன, இதை பற்றி முக்கியமாக கதைக்கிறதுக்கு என்னோட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஜெரோஷா க்ராசெட் தம்பையா. ஜெரோஷா வந்து சிவில் சட்டத்தின் சிவில் சட்ட பணியில் பல வருட காலங்களாக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. சிவில் சட்டத்திலேயும் மிக முக்கியமாக குடும்ப வன்முறை சட்டத்திலேயும் பல வருட காலமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. வணக்கம் ஜெரோஷா, இன்னைக்கு எங்கள் கூட ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
என்ன அழைத்ததுக்கும் நன்றி ஹக்ஷலா.
ஜெரோஷா, நான் இந்த சட்டத்தின் பற்றி முதலாவதாக கேள்வி கேட்குறதுக்கு முதல்ல நான் ரீசண்டாக வாசிச்சிருந்தேன் ஒரு கவர்மெண்ட் அறிக்கையின்படி, அதாவது இலங்கையில் வாழ்கிற ஐந்தில் ஒரு பெண்மணி குடும்ப பாலியல் பாலியல் வன்முறை அல்லது உடல் சார்ந்த வன்முறை சார்பாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. இந்த இது ஒரு பெரிய நம்பர் இல்லையா? இந்த இதன் சார்பாக நீங்கள் குடும்ப வன்முறை சட்டத்தை பற்றி கொஞ்சம் விளக்கம் அளிக்க முடியுமா? அதாவது அந்த சட்டம் என்றால் என்ன, அதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக தற்போது அஞ்சில் ஒன்று இல்லை, மூன்றில் ஒன்றுக்கு இந்த இலக்கம் கூடி உள்ளது.
ஓ ஏ
இந்த வன்முறை சட்டத்தின் நோக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கெசட் பண்ணின ஒரு சட்டம். இந்த வீட்டு வீட்டில் இருக்கிற நபர்களின் அந்த ரிலேஷன்ஷிப், அவன் அந்த அந்த அன்பு, அந்த பட்சத்தை காப்பாற்றுவதற்காக வன்முறைகள் அங்கே நடக்கக்கூடாதுன்ற முறையில் அதை தடுப்பதற்கு இந்த சட்டம் ஒரு வழிகாட்டியாக கெசட் பண்ணப்பட்டது.
ஓகே, ஸோ அப்படி என்றால் இந்த சட்டத்தின் மூலமாக யார் யார் பாதுகாக்கப்படுறாங்க?
ஸோ இது பழைய சட்டம் என்று நாங்கள் சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. ஏன்னா இதில் பல பேரை இது பாதுகாக்கும். அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, பேர பிள்ளைகள், பிள்ளைகள், மாமா, மாமி, கல்யாணம் முடித்தவர்கள், க டிவோர்ஸ் பண்ணவர்கள் எல்லாரும் இதுக்கு இதுக்குள்ளே உட் உள்ளடங்கலாம்.
ம்
இவைக்கு இடையில் எந்த வன்முறையும் நடந்தால் இந்த சட்டத்தின்படி அவையை பாதுகாக்க முடியும்.
ம் ஸோ இந்த சட்டத்தில் வந்து ஒருத்தர் உள ரீதியான வன்முறைக்கு உட்பட்ட உட்படப்பட்டிருந்தாங்கன்னா அதுக்கும் இந்த சட்டம் பாதுகாப்பு வழங்குமா?
ஓ, எல்லா முறைகளும் mental, physical, psychological, financial and even emotional அப்படின்டா மனம் சார்ந்த வன்முறைகள், உடல் சார்ந்த வன்முறைகள் அண்ட் ஈவன் காசு பிரச்சனைகள், காசு கொடுக்காமல் விட்டால் அது எல்லாத்தையும் இதுக்குள்ளே உள்ளடக்கலாம்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் சட்டத்தை பார்த்தா இன் ப்ராக்டிஸ் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணால் கூடுதலாக புண்கள் காயங்களை பார்த்து தான் அந்த பாதுகாப்பு வழங்கப்படும்.
ஓ ம் ஸோ ஒரு விதத்தில் பார்த்தா அந்த புண்கள் காயங்களை பார்த்து கேஸை அசஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரியான மன ரீதியான வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட இருக்கிறவங்களுக்கும் இந்த சட்டம் பாதுகாப்பு வழங்குறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஓ, அது கொஞ்சம் அது சட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது.
ம்
Emotional abuse is black and white. ஏன்னா அது வழங்குற ஆள் பார்க்குற முறையில் அவைக்கு அந்த டாக்டர்ஸ் ரிப்போர்ட்ஸ், ஜேமோ ரிப்போர்ட்ஸ் இருந்தால் கூட சான்ஸ் இந்த பாதுகாப்பு உத்தரவுகள் பெறுகிறதுக்கு. If it's அ மனம் சார்ந்த இது ப்ரூஃப், அந்த சாட்சி காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, அதால் அது கொஞ்சம் குறையும்.
ம் ஓ ஓகே ஓகே இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்க யார் யார் இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்காங்கன்னு. இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து அவங்களோட பிள்ளைகள் அல்லது அவங்கள சார்ந்திருக்கிற நபர்கள் அவங்களுக்காகவும் பாதுகாப்பு பெற முடியும் அப்படியண்டா?
ஓ, பிள்ளைகள் பதினெட்டு வயசுக்கு குறைந்த பட்சமண்டா ஒரு அம்மா இல்லாட்டி அப்பா அவேண்ட அவைக்காக ஆன் their behalf இந்த சட்டத்தை நோக்கலாம்.
ஓகே. இப்போ உள ரீதியான வன்முறை பற்றி நாங்கள் இப்போ முதல்ல கதைச்சோம். அதே மாதிரி பொருளாதார ரீதியான வன்முறைகளும் ஏற்படுது இல்லையா ஒரு குடும்ப ரீதியில்? எஸ்பெஷலி ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம்னு சொல்லுவாங்க, பொருளாதார.
பொருளாதார வன்முறை தான் கூடிய பட்சம்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, எந்த மாதிரியான விதத்தில் இது நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ஓ, இப்போ யாரையும் கேட்டால் ஒரு வன்முறை நடைபெறுகிற வீட்டுக்குள்ளே யாரும் இருக்க மாட்டேனும் தானே.
ஓ
அதில் தொடர்ந்து வாழ்வதற்கான காரணம் பொருளாதார freedom. There is no freedom to live.
ம்
அப்போ ஒரு ஆளுக்கு தான் அந்த பணம் வரும், அந்த காசு வரும், அவர் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும், அவர் கொடுக்குற காசால தான் அதுக்கு.
ம்
அப்போ ஒரு லாயரை பிடிக்கல, கோர்ட்டுக்கு போகல, ஒன்றும் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி வன்முறைகள் தான் என் நான் பார்த்த கேசஸில் it's my fifteenth year கூடிய பட்சம்.
ம் ம் ம்
That is number one. அதுக்கு பிறகு தான் உடல், அதுக்கு பிறகு உள்ள அந்த மாதிரி.
ம்
ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்
அண்ட் சில நேரங்களில் ஒரு ஜட்ஜுக்கு அது பார்த்து அந்த அவருக்கு அது அந்த விளக்கம் குறைவு. ஏன்னா அது காட்டுறதுக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிக்க அது காட்டுறதுக்கு சரியான கஷ்டம்.
ம் ம்
பட் அதுதான் இருக்கிற பெரிய பிரச்சனைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யாருக்கும் அந்த பொருளாதார
ம்
ஃப்ரீடம் இருந்தால் அவே போயிடுவினம், யாரும் வன்முறைக்குள்ளே வாழ மாட்டினோம் அப்படி தொடர்ந்து.
ம். ம். ஓகே. ஸோ இந்த வித்தியாசமான வன்முறைகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வன்முறைகள் எல்லாத்தையும் சார்ந்து இந்த சட்டம் வந்து எவ்விதமான பாதுகாப்பு முறைகள் வரு வழங்குது?
So there is a interim protection order, தற்காலிக உத்தரவு, and there is a permanent order, நிரந்தர உத்தரவு.
ம். ம்.
இந்த சட்டம் அந்த எழுதின ஆக்கள் எல்லாத்தையும் பார்த்து ரிசர்ச் பண்ணி தான் இது கெசட் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதன்படி ஒரு முதலாம் நாள் வன்முறைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு ஆள் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அங்கே வந்தால் முதலாம் நாளே அவன் க கதையை அவன் வக்கீல் அங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணால் first day you can get something called interim protection order, தற்காலிக உத்தரவு முதல் நாளே பெறலாம்.
ம். ம்.
அதற்கு பிறகு தான் மிச்ச கேஸ் மெட்டால கூப்பிட்டு அவன் கதையும் கேட்டு எல்லாத்தையும் பார்த்து அதை நிரந்தரமாக்கலாம். But Day one அந்த தற்காலிக உத்தரவின் படி ந அதுக்கு பின்பு நடக்கிற ஒவ்வொரு வன்முறைக்கும் த ஒரு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது.
okay. ஓகே.
அப்போ அது அதுதான் அந்த தடுப்பு.
ஓகே.
ஸோ அந்த the act is good. அந்த சட்டம் எல்லாத்தையும் பார்த்து எழுதப்பட்டு இருக்கிறது.
ம்.
ஏன்னா இன் ப்ராக்டிஸ் it's always குறைய.
ம்.
ஏன்னா அதை ஒரு ஆளை பொறுத்த விஷயம், அந்த ஆள் பார்க்குற மாதிரி. But in in terms of the act முதல் நாளே உங்களோட கதையை சொல்லி அதில் வன்முறை இருந்தால் முதல் நாளே தற்காலிக ஒரு உத்தரவு பெறலாம்.
அப்ப அந்த தற்காலிக உத்தரவுலையா ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு உடனடியான பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அனுப்ப முடியுமா? அந்த இருக்கா?
ஓ இலங்கையில் இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த பாதுகாப்பு இல்லங்கள் ஆர் சேஃப் ஹோம்ஸ் சரியான குறை.
ம்.
முழு இலங்கைக்கும் ஒரு எட்டோ பத்து தான் இருக்கின்றது.
ம்.
அது காணாது. ஒரு ஆள் வீட்டை விட்டு வன்முறைக்காக போகிறோம்டா அந்த மெட்டால் தேடி வந்து பிரச்சனைகள் கொடுக்க முடியும்.
ஓ!
அப்போது ஒரு பாதுகாப்பு இல்லத்துக்கு போட வேணும்.
ம்.
ஏன்னா அங்கட அரசாங்கம் ஒரு மூணு நாலு இல்லங்கள் தான் அப்படி பட்ஜெட்ஸும் குறைய இருக்கிற அந்த இடங்களும் குறைய.
ஓகே.
அதுதான் எங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை.
ம்.
அது கூடினா ஆக்களுக்கு லேசாகவே வீட்டை விட்டு வரலாம் வழியால். கோவிட் நேரத்தில் நம்பர்ஸ் கூடினது.
ம்.
ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே மூடி இருந்தவ வன்முறை செய்கிறாலும் மெட்டாலும் குடிக்கணும், அதுக்குள்ளே சாராயம் கொண்டு வந்து அப்போ பிரச்சனைகள் நிறைய இருந்தது.
ம். ம்.
அந்த நேரத்தில் இருந்தவங்களுக்கு இந்த பாதுகாப்பு இல்லங்கள் தான் பெரிய பிரச்சனை.
ஓ! பெரிய பிரச்சனை. ஆமா. இப்ப அந்த பாதுகாப்பு இல்லங்கள் சார்ந்த அ, உதவி போலவே, இப்ப அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு உடனடியான நிதியுதவி வசதி தேவைப்பட்டா, இந்த சட்டத்தின் மூலமா எப்படி அந்த உதவிகளையும் பெற முடியும்?
எங்களோட நாடு is not a welfare state, அது ஒரு டெவலப்பிங் ஸ்டேட். அப்போ அரசாங்கத்திலிருந்து ஒரு உதவியும் பெற இயலா. ஏன்னா இந்த சட்டத்தின் படி பொருளாதார உதவி இல்லாட்டி மெயின்டெனன்ஸ் ஆர்டர்ஸ் கேட்கலாம்.
ஓகே.
Because ஆக்டிலே சட்டத்திலேயே அவை எதிர்பார்த்திருக்கணும், வீட்டை விட்டு போகிற ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி காசு பண உதவி தேவைப்படும்.
ம்.
அப்போ ஒரு தற்காலிக உத்தரவு பெற முடியும் என்ற விதத்தில் சட்டத்திலே இருக்குது.
ஓகே.
அப்போ அதை காட்டி பெற முடியும்.
ஓகே. இப்போ ஒரு நபருக்கு, ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு உதவி செய்கிற ஒரு சில பேர் இருக்கலாம் இல்லையா?
ம்
அது குடும்பத்துக்குள்ளே இருக்கலாம், இல்லாட்டி வெளியாரா ஒரு நண்பரா நண்பியா கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த ப்ரோசஸில் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கா, வர வாய்ப்பு இருக்கா? அப்படி வந்தால் அந் அந்த சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கலாமா?
ஸோ குடும்பத்தை பார்க்க தேவையில்ல, லாயர்ஸுக்கே பிரச்சனைகள் வந்திருக்கு. நான் ஒரு பெண்ணாக இருந்து இந்த வேலை செய்கிறபடியாக there are threats, என்ன தொடர்ந்து வார ஆக்களும் இருக்கணும், அந்த பிரச்சனையும் இருக்குது.
ம்.
அதையும் எதிர்பார்த்து இந்த சட்டத்தில் அதுக்கும் ஒரு உத்தரவு இருக்குது. It's called supplementary orders.
ம்.
இந்த தற்காலிக நிரந்தர உத்தரவுகள் தான் அதில் இருக்கிற முக்கியமான உத்தரவுகள். அதை விட இந்த மாதிரி விஷயங்களுக்கும் உதவுற ஒரு ஆளை வன்முறைக்கு உள்ள உள் உள்படுத்த இயலாதன்ற முறையிலையும் உத்தரவுகள் கேட்கலாம்.
ஓகே.
அது சட்டத்திலே இருக்குது.
ஓகே. இப்போ பாதுகாப்பு ஆணையை மீறினா எந்த விதமான தண்டனைகள் வழங்கப்படும்?
ஸோ இந்த சிஸ்டம் அரவ it's not only civil, இது சிவிலும் குற்ற சட்டத்துக்கும் ரெண்டுக்கும் இணைந்த ஒரு சட்டம்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அந்த ஒரு உத்தரவை மீறினால் you can be arrested, உள்ளுக்குள்ளே போடலாம் அந்த ஆளை.
ம்.
அதுதான் இதில் இருக்கிற, ஏன்னா டொமெஸ்டிக் வயலன்ஸோ வீட்டு வன்முறை சிவில் விஷயம் இல்லை. ஒரு ஆள் அடித்தா அது குற்ற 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 சட்டத்துக்கு கீழ் வர வேண்டிய ஒரு நான் உங்களை அடித்தா நான் ஒரு நாள் உள்ளுக்குள்ளே போகணும்.
ஓ. ம்.
ஏன்னா என் ஹஸ்பண்ட் அடித்தா ஏன் அது வித்தியாசமாக இருக்கணும்.
ம்.
ஸோ அது ஒரு குற்ற குற்ற சட்டத்தின் கீழ் வர விஷயம். அதனால் there can be arrest, உள்ளுக்குள்ளே போடலாம் ஒரு ஆளை.
ஓகே. ஆம், இதையும் தவிர்த்து இப்போ போலீஸார்ட உதவி அல்லது வைத்திய சேவைகள், இந்த மாதிரி உதவிகள் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கா இந்த சட்டத்தின் மூலமாக? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஸோ நாங்கள் கூறுவோம் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் உண்டு. இந்த மாதிரி ஒரு சட்டத்தை ஒரு நல்ல முறையில் கொண்டு போவதற்கு மூன்று முக்கியமான பங்காளிகள் இருக்கின.
ம்.
போலீஸ், ஜேஎம்ஓஸ் அப்படின்ற டாக்டர்ஸ், லாயர்ஸ் அண்ட் ஜட்ஜஸ், மூன்று பேர்.
ம். ம்.
நாங்கள் செய்கிற அந்த வேலை எஃபிஷியன்சி எப்படி செய்கிறோமென்ற முறையில் தான் இந்த சட்டத்தை நல்லா கொண்டு போகலாம்.
ம்.
அப்போ போலீஸோட இருக்கிற கஷ்டம், போலீஸுக்கு பல கேசஸ் இருக்குது.
ம்.
அப்போ இதை கொஞ்சம் அவே இந்த சட்டத்தின்படி அவேக்கே கேட்டு ஒரு உத்தரவு எடுக்கலாம். ஏன்னா நிறைய முறைகள் அவை வர மாட்டினோம். அப்போ ஒரு ப்ரைவேட் லாயர் பிடிக்கணும்.
ம்.
அப்போ அந்த பொருளாதார பிரச்சனையில் இருக்கிற ஒரு ப பெண்மணிக்கு அப்படி வர்றது கஷ்டம்.
ஓ.
ஸோ போலீஸோட அந்த கஷ்டங்களும் இருக்குது.
ம்.
டாக்டர்ஸ் ரிப்போர்ட்ஸ் சில நேரம் பிரச்சனையால். ஸோ உங்களோட சட்டத்தின்படி மேரிட்டல் ரேப், ஒரு கல்யாணத்துக்குள் நடைபெறும் கற்பழிப்பு, it's not criminalised.
ம்.
அது ஒரு சட்டத்திற்கு கீழ் உள்ளடங்காத ஒரு விஷயம்.
ஓ.
அப்போ அந்த மாதிரி ஒன்று நடந்தால் சில நேரம் இந்த டாக்டர்ஸ் அந்த ரிப்போர்ட்டில் கூட போட மாட்டினோம்.
ஓ.
அந்த மாதிரி பிரச்சனைகளால் இந்த வன்முறை சட்டத்தை நாங்கள் எஃபிஷியண்ட்டாக கொண்டு போகிற போகிற மாதிரி அதெல்லாம் குறைஞ்சிரும். The other crowd is lawyers and judges.
ம்.
அப்போ இதுதான் மூன்று முக்கியமான பங்காளிகள்.
ம்.
மூன்று பேரிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏன்னா எங்களுக்கு விளங்குது, போலீஸுக்கு இருக்கிற கேசஸின் படி இதுகள் பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு இது அவை பிரச்சனைகள் அவைண்ட பிரச்சனையால் ஆல எப்படி நாங்கள் அவை உள் how can we make it பெட்டர்னு அந்த அவைய ஃபோர்ஸ் பண்ணல. அந்த சட்டத்தின்படி nobody is asking them for an explanation.
ம்.
ஒரு இன்கொயரி நடக்காது அந்த மாதிரி இல்லை. அதால் அவேர்னஸ், டீச்சிங், எஜுகேஷன் தான் முக்கியம். ஏன்னா அவைக்கு தெரிஞ்சால் இது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு மூன்றில் ஒரு பெண்மணிக்கு
ஓ.
அந்த மூன்றில் ஒரு பெண்மணிக்கு நடக்கிற விஷயம் it's it happens from a intimate partner.
ம்.
வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆளை தான் நடக்குதுன்னு சொல்கிறோம்.
ம்.
உடல் இல்லாட்டி பாலியல் சம்பந்தமான வன்முறைகள்.
உள்ள.
ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனையை நாங்கள் மீறி போகணும்டா இந்த மூன்றாக்களும் சேர்ந்து வேலை செய்யணும்.
ம். ம்.
அதுக்கு நாங்கள் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவரை பிள்ளையாளின்னு காட்டலாம்.
ம்.
அந்த ட்ரைனிங் அவேர்னஸுக்குள்ளால் நாங்களே இதை விரும்பி முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும் செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ சொல்லுமே ஒரு நபர் அவங்க வந்து உடல் ரீதியாவோ உள ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ ஏதோ ஒரு வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்கன்னா, அதுவும் எஸ்பெஷலி இன்டிமேட் பார்ட்னர் வயலன்ஸ், அதாவது நெருங்கிய துணை சார்ந்த வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்கன்னா, அந்த கஷ்டத்தில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
ம் ம் நிறைய ஆட்களுக்கு தெரியாத விஷயம், இப்படி ஒரு சட்டம் இருக்குது, கவுன்சிலர்ஸ் இருக்கணும், ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது உதவு உதவுறதுக்கு.
ம். ம்.
இப்போ சேஃப் ஹவுசஸ் பல இல்லை, ஏன்னா பாதுகாப்பு இல்லங்கள் சில இருக்கின்றன. இந்த மாதிரி கேசஸ் காசு இல்லாமல் ஃபைல் பண்ணுற லாயர்ஸும் இருக்கின்றன.
ம்.
இது நிறைய விஷயங்கள் அவைக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்கள் சொல்லணும். நீங்கள் இதில் இருக்க தேவையில்லை.
ம்.
கோவிட் நேரத்தில் வன்முறைக்குள்ள உள்பட்ட ஒரு பெண்மணி, there was a murder. So அதுக்கு முதல் நாங்கள் இந்த பெண்மணியெல்லாம் வெளியால் எடுக்க பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த information, who to call, hotline numbers, women's மினிஸ்ட்ரியில் ஒரு ஹாட்லைன் நம்பர் இருக்குது, விமென் அண்ட் நீடுக்கு ஒரு ஹாட்லைன் நம்பர் இருக்குது, சுமித்ராவுக்கு ஹாட்லைன் இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி விடயங்கள் தான் நாங்கள் சொல்லணும் இந்த வன்முறைக்கு உள்ள உள்ள அடக்கப்பட்ட இந்த பெண்களுக்கு.
ம். ஓகே.
நான் பெண்கள் என்று சொல்கிற பல பேர் பெண்கள், சில பேர் ஆண்களும் இருக்கணும்.
ம். ம்.
எல்லாரையும் சார்ந்த சட்டம் இல்லையா இது?
சாந்தம்.
ஓ, நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க பதினஞ்சு வருஷமாக இதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க.
ம்
நீங்கள் பார்த்த கேசஸில் முக்கியமாக ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு முன் வர்றதுக்கு தடங்கலாக இருக்கிற என்ன விஷயங்களை நீங்கள் காமனாக பார்க்குறீங்க?
ஸோ ஒன்று பொருளாதார விஷயம், மற்றது குடும்பம்.
ம்
ஏன்னா இலங்கையில் எல்லாரும் என்ன நெப்பினம், அந்த ஆள் என்ன நெப்பாருன்னு தான் சொல்லுவினம். ஏன்னா யாரும் ஒரு பிள்ளைய பிள்ளையாக கூறி ஒரு ஆளை அதுக்கு வெளியால் கொண்டு வர விருப்பம் இல்லை. ஸோ உங்களில் தான் அந்த குறை.
ம் ம்
நாங்கள் கண்டா இது ஒரு பிழை, இது ஒரு குற்ற சட்டத்தின் கீழ் வார ஒரு விஷயம். அப்போ நாங்கள் எதிர்த்து நின்று அந்த ஆளை வெளியால் கொண்டு வரணும். ஸோ the stigma அங்கட அந்த அதுதான் கூடுதலாக நான் காண்றேன்.
ம் ம்
நான் பல பேர் பல வருஷங்கள் வெளியால் வராமல் இருக்கிறது, பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும், ஆக்கள் என்ன நினைப்பினம், அதுதான் இருக்கிற பெரிய விஷயம்.
ம் ம்
மற்றது பொருளாதார விஷயம். அண்ட் மற்றது எப்படி இதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுற, எப்படி கேஸ் போடுற, இதில் அந்த விஷயங்கள் தெரியாத ஒரு ஆள் நெப்பினம் இதுக்குள்ளே வந் வந்தால் வேறு பிரச்சனைகள் வந்துடும்.
ம் ம் ஓகே. அப்படியண்டா இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சா அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இன்னொரு நபர் அவங்களோட சார்பாக இந்த சட்டத்தின் மூலமாக ஏதாவது செய்யலாமா?
நல்ல கேள்வி ஒன்று கேட்டு நீங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தற்போது இருக்கிற அந்த சட்டத்தில் மூன்றாம் நபர் அந்த மாதிரி ஒரு உத்தரவு கேட்கலாம்.
ம்
ஏன்னா நாங்கள் ரிஃபார்ம்ஸ் போட்டிருக்கிறோம், இதுக்கு சீர்திருத்தங்கள் போட்டிருக்கிறோம்.
ம் ம்
இப் தற்போதும் பார்லிமெண்ட்டில் அதை போட்டிருக்கு, பாஸ் பண்ணலை இன்னும்.
ம் ம்
அந்த நியூ ஆக்ட் வரைக்க ஒரு மூன்றாம் நபரும் அந்த உத்தரவு கேட்கலாம்.
ஓ ஓகே.
ஓ ஏன்னா கவுன்சிலர்ஸ்ட்டை போனால் அதை வன்முறைக்கு சார்ந்தாக்களுக்கு அதிலிருந்து வாரதுக்கு மனநிலை இல்லை.
ஓ
ஸோ அதால் மூன்றாம் ஒரு நபர் இந்த உத்தரவு கேட்குற முக்கியமான விஷயம்.
ம்
புது சட்டத்தின் கீழ் அது வேற
ஓ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது.
விஷயம்.
ஜெருஷா, இப்போ இணைய வலைத்தளங்களில் நிறைய வன்முறைகள் ஏற்படுது. இந்த சட்டத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஸோ கோவிட் காலத்துக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த இன்டர்நெட் தொடர்பான வன்முறைகள் பல, அது வாரது குற்றச்சட்டத்துக்கு கீழ்.
ம் ம்
ஆனால் அதுவும் ஒரு வகையான வன்முறை. அதுவும் நிறைய பேர் நிறைய நேரம் நடக்கிறது ஒரு ஹஸ்பண்டை கையால், இல்லாட்டி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு ஆளுண்ட ஒரு பாய் ஃப்ரெண்டை கையால்.
ம் ம்
அப்போ அதுவும் இந்த வன்முறை சட்டத்தின் கீழ் வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் கொண்டு வர முடியும்.
ம்
அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இல்லாமல் இருந்தாலும் அதுவும் இதுக்கு இடையில தான் அடங்கும்.
ஓகே ஓகே கூடிய சீக்கிரம் அது வரணும்னு நம்புவோம்.
நாங்கள் இப்போ பாட்காஸ்டோட நிறைவுக்கு வந்துட்டோம். முடிவுக்கு முதல்ல இதை பார்த்துட்ருக்க நேயர்கள், வன்முறைக்கு உள்ளானவங்க கூட பார்த்துட்ருக்கலாம், இல்லாட்டி அதை தெரிஞ்ச நபர்கள், நண்பர்கள் கூட பார்த்துட்ருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த சட்டத்தின் சார்பாக ஏதாவது கடைசியாக சொல்ல விரும்புகிறீங்களா?
ரெண்டு விஷயம். ஒன்று, குடும்ப வன்முறைன்னு சொல்கிறது சிவில் விஷயம் ஒன்று இல்லை, அது ஒரு குற்றச்சா குற்றச்சட்டத்தின் கீழ் வார விஷயம். அதனால் அது நடந்தால் நீங்கள் அதை விட்டு விலகணும்.
ம்
இல்லாட்டி உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் நடக்கிற ஆபத்து பெருசாக இருக்கும். அது முதலாவது.
ம்
ரெண்டாவது, சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உதவுறதுக்கும் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. சைக்கலாஜிக்கல் சைட்லேயும் லீகல் சைடு எல்லா சைட்லேயும் இருக்குது.
ம்
அப்போ நீங்கள் தெரிஞ்ச ஒரு ஆள் இந்த வன்முறைக்கு உட்பட்ட பட்ட ஒரு ஆள் தெரியுமெண்டா அவைக்கு அந்த சப்போர்ட்டை கொடுங்கோ. அவைக்கு அந்த விஷயங்களை தெரிஞ்ச ஆர்கனைசேஷன்ஸ் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நாங்கள், that's the challenge for the public.
ம்
அந்த மாதிரி ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணி அந்த குற்றம் நடைபெறாத மாதிரி அவை ஆபத்திலிருந்து நாங்கள் விலகி எடுக்கணும்.
நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப நன்றி ஜெரூஷா. நான் இன்னைக்கு நிறையா கற்றுக்கிட்டேன். இந்த எபிசோடை பார்த்த மற்றவங்களும் நிறையா இந்த குடும்ப வன்முறை சட்டத்தை பற்றி நிறையா கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் பல வருஷமாக இந்த பணியில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க. எங்கள் எல்லார் சார்பாகவுமே உங்கள் நற்பணிக்கு ரொம்ப நன்றி. அடுத்த எபிசோடில் நாங்கள் எல்லாருமே உங்களை மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் ஹக்ஷலா. மறுபடியும் இந்த எபிசோடை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.